மர மரண பயத்தை காட்டிட்டானுங்க.
அதுல வந்து மாதிரி மோடி வந்து பப்பரப்பேன்னு அப்படி பண்ணலான்னு பறந்தாலும் அவர் உட்கார முடியாது. இவங்க உள்ள போய் அப்பா கொஞ்சம் அடக்கி உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த சீட்ல ரெண்டு பேரும் உள்ள உட்காந்து அவர் கவுண்டருக்குள்ள நடுவுல கொண்டு வந்துருவாங்க. ஆளை கொஞ்சம் அடக்கி வரைக்கும் ஏன் விரிச்சு உட்காந்துருக்க, அடக்கி வைங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சைட்ல உட்கார வச்சு உள்ள தள்ளி உள்ள தள்ளி வச்சு கவுண்டருக்குள்ள கொண்டு வந்துருவாங்க. இங்க பாரு, நான் கேட்கறத கொடுக்குறியா இல்ல வாசல் என்ன கூப்பிட்டுக்கிட்டே இருக்கிறாங்க, என்ன சொல்றேன்னு கேட்பாங்க.
நிதிஷ்குமாருக்கு ஆசையை தூண்டலாம், ஆசையை தூண்டுனா அங்க மேலும் குழப்பம் உருவாகும்.
எடப்பாடி, ஓபிஎஸ், சசிகலா இவங்கெல்லாம் ஒன்னா சேருவதற்கு ஒரு சூழல் அவங்களுக்குள்ளார. ஏன்னா எடப்பாடி அதை ஒத்துக்கவே மாட்டாரு. ஆனா எடப்பாடி கூட இருக்கிறவங்க நமக்கு எதிர்காலம் இல்லைன்னு அவங்க நெருக்கடி கொடுப்பதற்கு எடப்பாடிக்கு அதிக வாய்ப்பு இருக்கு.
இஸ்லாமியர்களுக்கு தனி இடஒதுக்கீடு வழங்குவேன் அப்படின்ற ஒரு வாக்குறுதியை இவரு கொடுத்திருக்காரு நம்ம சந்திரபாபு நாயுடு. இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்தா பச்சை மட்டையால அடிப்போம் அப்படின்ற மாதிரி எல்லாம் பேசினவர் உள்துறை அமைச்சர்.
நிதிஷ்குமார் அப்புறம் சந்திரபாபு நாயுடு இந்த ரோல், அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க நீங்க? அதை சொல்லுங்க.
அது வந்து நம்ம கொஞ்ச நாள் வேடிக்கை பார்க்கணும், நம்ம இதுல அவசரப்படக்கூடாது. ஏன்னா ஆட்சி அமைப்பதற்கான பெரும்பான்மையோ பெரும்பான்மையை நெருங்குவதற்கான வாய்ப்போ வந்து இந்தியா கூட்டணிக்கு இப்போதைக்கு இல்லை அப்படின்னு நினைக்கிறேன்.
ஆ.
ஆனா இந்த வாய்ப்பு வந்து மிக குறுகிய காலத்திலே உருவாக போகுது. இப்போ நம்ம இதுல பண்ண வேண்டியது வந்து இதை வேடிக்கை பார்க்கணும். எப்படி வந்து எக்ஸிட் போல வந்து உடைச்சி நொறுக்கி அந்த பிம்பத்தை வந்து உடைச்சி விட்டாங்களோ அது போல மோடியோட மோடி மீண்டும் கண்டிப்பா பிரதமர் ஆவாரு.
ம். ம்.
இந்த கூட்டணி ஒரு குழப்பமான கூட்டணி, இந்தியாவுக்கு இவங்களால ஒரு நிலையான ஆட்சியை தர முடியாது, நிர்வாகமே குழம்பி போய் கிடக்குது அப்படின்றத இந்தியா கூட்டணி வந்து எப்படி எக்ஸிட் போல உடைச்சு விட்டாங்களோ அதே மாதிரி இந்த விஷயத்திலையும் வந்து உடைச்சு விடணும்.
ம்.
ஒண்ணு, ஆஹ் சந்திரபாபு நாயுடு வந்து பிஜேபி கூட்டணியில இருந்தா கூட தேர்தல் களத்தை சந்திக்கும் போது பிஜேபியை ஒதுக்கி வைத்துதான் அங்க தேர்தலை சந்திச்சாரு.
ம். பண்ணியிருக்காரு.
அவரு தேர்தல் அறிக்கை வெளியிடும் போது அதுல மோடியோட படத்தை அச்சிடவே இல்லை.
ம். படம் இல்லை
வெறுமனே பவன் கல்யாண் படத்தையும் அவர் படத்தையும் மட்டும்தான் போட்டு அவர் வெளியிட்டாரு. இஸ்லாமியர்களுக்கு தனி இடஒதுக்கீடு வழங்குவேன் அப்படின்ற ஒரு வாக்குறுதியை இவரு கொடுத்திருக்காரு நம்ம சந்திரபாபு நாயுடு. அதனால கணிசமான இஸ்லாமிய மக்களும் அவருக்கு ஓட்டு போட்டிருக்காங்க.
போட்டிருக்காரு.
பவன் கல்யாணுக்கு குறிப்பா போட்டிருக்காங்க, அந்த கட்சி ஏதோ அந்த பகுதிகளில் செல்வாக்குள்ள கட்சி போல. நிதிஷ்குமாரை பொறுத்த வரைக்கும் பீகார்ல இருக்கக்கூடிய ஓபிசி வாக்குகளை கவர்வதற்காக ஜாதிவாரி வாக்கெடுப்பு நடத்தி அந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு அங்க லோக்கல்ல பண்ணி எங்களோட இடஒதுக்கீடு வரம்பை அறுபத்தைந்து சதவீதமாக உயர்த்த வேண்டும், அப்படி உயர்த்தினாதான் பீகார் முன்னேறும்னு வாக்குறுதி கொடுத்துருக்காரு பீகார் மக்களுக்கு.
ம். ஓ.
இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இந்த இரண்டையும் பிஜேபி நிறைவேற்றுமா? இது போக ஆந்திராவுக்கு சிறப்பு அந்தஸ்து, பீகாருக்கு சிறப்பு அந்தஸ்து, நிதி, ஏராளமான விஷயங்கள் இருக்கு. இதையெல்லாம் இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்தால் அடித்து ப- பச்சை மட்டையால அடிப்போம் அப்படின்ற மாதிரி எல்லாம் பேசினவர் உள்துறை அமைச்சர் பக்கத்திலேயே இருக்கிறாரு. சந்திரபாபு நாயுடுவின் பக்கத்திலேயே அவர் அமர்ந்திருக்காரு. அதனால நம்ம வேடிக்கை பார்ப்போம், கொடுத்துதானே ஆகணும், வாக்குறுதியை நிறைவேற்றணும்ல.
ஆ. ஆமா. ஆமா. நீங்க சொல்ற மாதிரி வேடிக்கை பார்க்கறது தான் பெஸ்ட்டு.
அதனால
நீங்க வந்து இப்போ வந்து இந்தியா கூட்டணிக்கு வந்து சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமாரி கூப்பிட்டீங்கன்னா, அவங்க ரொம்ப அவங்களுக்கு அவங்களோட அவங்களோட மார்க்கெட்டிங் வேல்யூ ரொம்ப அதிகமாயிடும். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இங்க வர்றதை விடவும் இந்த டிமா இதை வச்சு அவங்க வந்து நிறைய வந்து அங்கே டிமாண்ட் பண்ணி பார்கெயின் பண்ணி இதை காரணம் காட்டி பாஜக கூட்டணியில் இன்னும் செல்வாக்கு பெற பார்ப்பாங்க அவங்க விரும்புறத.
ஆமா
இப்போ கூட போயிருக்கிறாங்களா, ஒன்றும் இல்லை.
ஆமா ஆமா.
இப்போ வந்து சந்திரபாபு நாயுடுவும் நிதிஷ்குமார் உள்ளே போகிறாங்க. பழைய மாதிரி மோடி வந்து பப்பரப்பேன் அப்படி பண்ணலான்னு பறந்தாலும் அவர் உட்கார முடியாது. இவங்க உள்ளே போய் எப்பா கொஞ்சம் அடக்கி உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த சீட்டில் ரெண்டு பேரும் உள்ளே உட்காந்து அவர் கவட்டக்குள்ள நடுவில் கொண்டு வந்துருவாங்க கொண்டு வந்துருவாங்க. நீங்கள் போ அந்த மோடி வந்து அப்போ அப்படி உட்காந்துக்கிட்டு அப்படியே ஒரு பெரிய மன்னர் மாதிரி உட்காந்துருப்பார்ல. இப்போ நேராக உள்ளே போய் ரெண்டு பேரும் கொஞ்சம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் உள்ள கொஞ்சம் காலை காலை கொஞ்சம் அடக்கி வரைக்கும் ஏன் விரிச்சு உட்காந்துருக்க, அடக்கி வைங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சைடில் உட்காராச்சு உள்ள தள்ளி உள்ள தள்ளி வச்சு கவட்டைக்குள்ளே கொண்டு வந்துருவாங்க.
தலைவர் அதான் என்ன என்ன ஓட்டு.
கொண்டு வந்துட்டு இங்கே வழியில் இந்தியா கூ இந்தியா கூட்டணிலேருந்து நீங்கள் வாங்க வாங்கன்னு கூப்பிட்டா அதை இங்கே பாரு நான் கேட்குறத கொடுக்குறியா இல்லை வாசல் என்னை கூப்பிட்டுக்கிட்டே இருக்கிறாங்க என்ன சொல்கிறேன்னு கேட்பாங்க. அதனால இவங்க அமைதியாக இருக்கிறது வந்து நல்லது.
அதான் அதான் அதான்
அது ஒரு வகையில் அசம்பிள் ஆகி கொஞ்ச நாள் பிரச்சனையாகி வெளியே வந்து அவங்களா வந்தாங்கன்னா இன்னும் அதை சிறப்பாக வச்சுக்கலாம்.
அமைதியா இருக்கிறது,
ஒரு வருஷம் பொறுத்து கூட அதை வச்சுக்கலாம்.
அமைதியாவும் இருக்கலாம். நிதிஷ்குமாருக்கும் நிதிஷ்குமாருக்கு ஆசையை தூண்டலாம். ஆசையை தூண்டுனா அங்க மேலும் குழப்பம் உருவாகும்.
ஆமாம் ஆமாம்,
ரெண்டையுமே பண்ணலாம். அஹ் பொறுத்திருந்து பார்ப்போம். ரொம்ப அவசரப்பட வேண்டியதில்லை. இந்த தேர்தல் பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய மன மகிழ்ச்சியும் ஆஹ் ஒரு சிறிய அளவுல ஒரு நிம்மதியும் கிடைச்சிருக்கு.
அதான் அதான். ஆமாம் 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 ஆமாம்.
நிச்சயமா நிச்சயமா கிடைச்சிருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் கிடைச்சிருக்கு.
அது வந்து ஆபத்தான ஒரு சூழல். அதாவது நம்ம வந்து ஒரு ஆபத்தான ஒரு டேஞ்சர் ஜோன்லேருந்து தாண்டி இருக்கோம்னு தோன்றேன் எனக்கு, அவ்வளோதான். ஒரு ஒரு ஆமாம் தான் டேஞ்சர் ஜோன்லேருந்து தாண்டி இருக்கு.
தாண்டி இருக்கும், அவ்வளவுதான்.
ஏன்னா இவன் மெஜாரிட்டி வரல, இப்போ இவங்கெல்லாம் போயிருக்கிறதுனால பழைய மாதிரி இஸ்லாமியர்கள் அந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்தி நாட்டை விட்டு வெளியேற்றுவேன்னு இப்போ திமிரா பண்ணுவது, மிக மோசமான மதவரியை கட்டமைப்பது, சாதி வரியை கட்டமைப்பது, நாங்கள் வந்து அரசியல் சட்டத்தை மாற்ற போகிறேன்னு சொல்கிற வேலையெல்லாம் இப்போ பண்ண முடியாதுங்கிறது வந்து அது நமக்கு இப்போ ரொம்ப முக்கியம். இப்போ வந்து சிஏ சட்டத்தை வந்து அவன் நடைமுறைப்படுத்த முடியாத ஒரு சூழல் இருக்கிறதா நான் கருதுறேன். அது ரொம்ப பிரதானமானதாக நான் பார்க்குறேன். ஏன்னா இவன் வந்து வந்து வந்தான்னா அது ரொம்ப பெரிய ஆபத்தாக இருந்தது. அந்த டேஞ்சர் ஜோன்லேருந்து நம்ம வந்து பாதுகாத்து பாதுகாக்கப்பட்டிருக்கோம்னு தோணுது. அவங்க வந்து திரும்பி பழைய மாதிரி வந்து சிஏ சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறோம், இஸ்லாமிய மக்களை வந்து குடியுரிமை கொடுக்க போகிறோம்னு மிரட்ட முடியாது. அந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்த முடியாது. அதுக்கு எதிர்ப்புகள் கடுமையாக வரும். இப்போ கூட்டணி கட்சியில் இருக்கிறவங்களே அவங்களே எதிர்த்திருப்பாங்க. நீங்கள் சொன்ன மாதிரி இவங்களுக்கு இஸ்லாமிய ஓட்டு வர விழுந்திருக்கு ஆந்திராவில், அவர்களுக்கெல்லாம், நிதிஷ்குமாருக்கு இவங்களுக்கெல்லாம். அப்போ அவங்க அதை வந்து தன் நிர்பந்தத்தின் காரணமாக கூட அவங்க கூட அதை ஒத்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்காது அப்படிங்கிறதுனால, அதனால நமக்கு வந்து கொஞ்சம் மோடியை வந்து உள்ள அடக்கி வச்சிருக்கிறாங்க இவங்க அப்படிங்கிறது அவங்க லாபம் கருதி இருக்கும்போது கூட அதை அவங்க செய்ய வேண்டிய செய்ய ஒத்துக்க முடியாத ஒரு சூழல்ல ஒத்துக்கிட்டா தன்னோட செல்வாக்கு பாதிக்கப்படுங்கிற கண்ணோட்டத்தின் காரணமாக கூட அவங்க அதை செய்யலாம்.
நிச்சயமா.
ஆனால் ஒரு இந்த ஒரு வகையில் நமக்கு வந்து ஒரு ஒரு சின்ன ஆறுதல் இருக்குது, பார்ப்போம். ஆனால் இது ரொம்ப நாள் நீடிக்காது நீடிக்காது கொஞ்ச நாள் பொறுத்து அவங்க இந்த பக்கம் ஆ
இன்னொரு இன்னொரு மகிழ்ச்சியான ஒரு விஷயம், ஆஹ் இந்த நாடாளுமன்றத்துல இருபத்தி நான்கு முஸ்லிம் எம்பிக்கள், எல்லாருமே இளம் வயது எம்பிக்கள், மிகச்சிறந்த பிரமாதமா கேள்வி கேட்கக்கூடிய முக்கியமான சமூக செயற்பாட்டாளர்கள் இருபத்தி நாலு பேர், சமாஜ்வாதி, காங்கிரஸ் உள்ளிட்ட நம்ம ஊர்ல இருந்து நவாஸ்கனி போறாரு உள்ளிட்ட ரொம்ப முக்கியமான இருபத்தி நாலு எம்பிக்கள் வந்து பார்லிமெண்ட்டுக்கு போறாங்க.
ஆ ஆ போகிறாங்க. ம்
இந்த இருபத்தி நாலு பேரையும் வந்து மோடியோ ஆஹ் அவங்க ஆளுங்கட்சி கையாளுறது வந்து ரொம்ப கடினமா இருக்கும். ஏன்னா இவங்க ரொம்ப ஆக்டிவான ஆட்கள், அவங்க ஜெயிச்ச விதமும் பிரச்சாரத்தை எதிர்கொண்ட விதமுமே ரொம்ப பிரமிப்பா தான் இருந்தது.
ஆ
அது ரொம்ப முக்கியமான மகிழ்ச்சியான விஷயமா இருக்கு.
ஆமாம், அது ஒன்று. அதே மாதிரி அதே மாதிரி அயோத்தி ராமர் கோயில் இருக்கிற இடத்துல பாஜக தோத்து இருக்குதுங்கிறது வந்து ஒரு முக்கியமான குறியீடு இல்லையா?
பைசாபாத்.
பைசலாபாத்தில் வந்து அங்கே வந்து தோத்துருக்குது, ராமர் கோயில் இருக்கிற இடத்துல தோத்துருக்கு. ஏன்னா அதை வச்சு தானே இவங்க வந்து இந்தியா முழுக்க ஒரு மார்க்கெட் பண்ணாங்க. இப்போ கோயில் அவசர அவசரமாக திறந்து அப்போ அங்கேயே தோத்துருக்குதுங்கன்னும்.
ஆமா.
அப்புறம் மாதிரி வாரணாசியில் மோடி இழுபறியில் வந்து முன்ன பின்ன போய்கிட்டு இருந்ததெல்லாம் வந்து பார்க்கும்போது அது இருந்தது. நானே நினைக்கிறேன், காசியில் இருந்த சாமியார்கள் நமக்கு போட்டியாக ஒரு சாமியார்கள் ஐயோ எங்கே பொழப்ப நீ கெடுக்கிறேன்னு நினைச்சாங்களா என்னன்னு தெரியல, மோடி போட்ட காவி ட்ரெஸ் எல்லாம் பார்த்து
மரண மர மரண பயத்தை காட்டிட்டானுங்க.
அதில் வந்து அதில் வந்து கொஞ்சம் ஆட்டம் கண்டு தான் இருக்கிறாங்க. அதனால நம்ம அந்த பழைய பயம் இல்லாமல் இருக்க முடியும் அப்படிங்கிறதும், அதே சமயத்தில் நமக்கு இன்னும் கூடுதல் வேலைகள் இருக்குது. குறிப்பாக இங்கே தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ரொம்ப சவாலான பல விஷயங்கள் இருக்குது. அந்த திருப்பி அந்த ஃபண்டு பிரச்சனை, நிதி பற்றாக்குறை, அதுக்காக திருப்பி அவங்க ஃபைட் பண்ணி செய்ய வேண்டிய ஒரு கட்டத்தில் இருக்கிறோம்.
பல விஷயங்கள்.
இதை ஜெயிச்சு இருந்ததுன்னு சொன்னால் தமிழ்நாட்டை எங்கேயோ இன்னும் சிறப்பான ஃபண்டு வந்து இன்னும் பிரமாதமாக கொண்டு போயிருப்பார். ஆனாலும் அவர் வந்து இந்த இப்போ வந்து அவங்க வந்து ஃபண்டெல்லாம் ஒன்றும் கொடுக்க முடியாதுன்னு பழைய மாதிரி ஒன்றும் பண்ண முடியாது, ஃபைட் பண்ணி கூடுதலாக வாங்குவார்.
ஆமா.
நீங்கள் கேட்ட ஒரு கேள்விக்கு பதிலோட அதை முடிச்சிடலாம். வர சட்டமன்ற தேர்தலில் எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்கள் கேட்டீங்க. வரமாட்ட சட்டமன்ற தேர்தலில் அதிமுக இப்போ இந்த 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 இதில் வந்து நம்ம தனியாக இருந்து வண்டி ஓட்ட முடியாதுங்கிறதுனால இப்போ எடப்பாடி, ஓபிஎஸ், சசிகலா இவங்கெல்லாம் ஒன்றா சேருவதற்கு ஒரு சூழல் அவங்களுக்குள்ளார.
ம்.
ஏன்னா எடப்பாடி அதை ஒத்துக்கவே மாட்டார். ஆனால் எடப்பாடி கூட இருக்கிறவங்க நமக்கு எதிர்காலம் இல்லைன்னு அவங்க நெருக்கடி கொடுப்பதற்கு எடப்பாடிக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அவங்கெல்லாம் இங்கே வந்து சேரத்துக்கு தயாராக தான் இருக்கிறாங்க எப்போவுமே, சசிகலாவும் ஓபிஎஸும். அப்போ எடப்பாடி வந்து சேர்ந்து இயங்கலாங்கிற ஒரு கட்டாயத்துக்கு எடப்பாடி தள்ளப்படுவார் கூட இருக்கிறவங்களால. இப்போ அதிமுகவில் சசிகலா, ஓபிஎஸ் இவங்கெல்லாம் ஒன்றா சேருவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறதான்னு தோணுது. வர சட்டமன்றத்தில் அப்படி எதிர்கொள்ளும்.
அது சாத்தியமா சாத்தியமா அது?
அது வந்து சாத்தியம்னா இவங்களுக்கு வந்து என்ன, சசிகலா வந்து அதிகாரத்தை அவங்க கையில் எடுக்கிறதோடவும் இவங்க கிட்ட இருக்கிற பணத்தை ஏற்கனவே சம்பாரிச்சு வச்சிருக்காங்களா நிறைய பணம், அந்த பணத்தை வந்து இழந்துருவோமோங்கிற பயத்தின் காரணமாக தான் இவங்க போறதில்லை.
ஆமா.
ஓபி இப்போ இவர் கூட இருக்கிற ஆட்கள், எடப்பாடி கூட இருக்கிற ஆட்கள், அந்த அம்மா கூட இருந்தவங்களே அவங்க சொந்தக்காரங்களே இவர் கூட இருக்கிறாங்களா நிறைய பேர். சசிகலா உறவினரே எடப்பாடி கூட இருப்பதற்கு காரணம் இல்லை அந்த இல்லை ச சசிகலாவின் உறவினர் இவர் கூட தான் இருக்காங்க அவங்கெல்லாம்.
இல்ல அது அதுவுமே ஒரு ஜாதி தான். சேர்க்கைங்கிறது மாதிரி அவங்க.
ஏன் இருக்கிறாங்கன்னா இந்த நாலு வருஷம் இவங்க சம்பாரிச்ச காசை வந்து என்ன பண்ணீங்க ஏது பண்ணீங்கிறதெல்லாம் அவங்க கொடுக்கணும்ல, கணக்கு கொடுக்கணும்ல. அதனால எடப்பாடி கிட்ட இருந்தால் உன் காசை நீ வச்சுக்க, என் காசை நான் வச்சுக்கிறேன் அப்படின்னு அக்ரிமெண்ட்ல தான் வண்டி ஓடிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
சேர்ந்தா முதல்ல கணக்கு காட்டணுங்கிறதுனாலே இவங்க சேராமல் இருக்கிறதா தோணுது. ஆனால் மற்றவங்கெல்லாம் வந்து நீ நமக்கு கட்சி நடத்துறதுக்கு முடியாது, செலவு பண்ணணும் கட்சி பண்ணுறதுக்கு, பண்ணி நம்ம ஜெயிக்க முடியாதுன்னு சொன்னால் ரொம்ப சிரமம். அப்போ சேருவோன்னு ஒரு நிர்பந்தம் எடப்பாடிக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவங்க சேர்ந்தாலும் ஒன்றும் நடக்காதுங்கிறது ஒன்று. ஆனால் முதலமைச்சர் வந்து இந்த திட்டங்கள் இருக்குல்ல, இன்னைக்கு வந்து பெண்கள் வந்து இந்த அளவுக்கு வெற்றி பெற வச்சிருக்கிறாங்கல்ல, இதோட வீச்சை நீங்கள் ரெண்டு வருஷத்துல இன்னும் காட்டணும், இன்னும் தீவிரமாக பார்ப்பீங்க. அப்போ வந்து இந்த வெற்றி வந்து இன்னும் ரெண்டு மடங்கா திமுகவுக்கு மாறுங்கிற ஒரு மகிழ்ச்சியான செய்தியும் அதில் இருக்குது.
ஆமா, நிச்சயமா.
மகிழ்ச்சி.
தொடர்ந்து இந்த தேர்தலை பத்தி நாம நாளைக்கு கூட பேசலாம்.
பேசுவோம் பேசுவோம் நாளைக்கு நாளை மறுநாள் என்ன அப்டேட் ஆகுதுன்னு பார்த்துட்டு திரும்பி நம்ம சந்திச்சு அதை பற்றி பேசுவோம்
இது இந்த லோக்கல் தமிழ்நாடு பாஜகவினர் சொல்லக்கூடிய சில விஷயங்கள் பத்தி கூட பேசலாம்.
பேசுவோம்.
ஆஹ் அண்ணாமலை விஷயம் பார்ப்போம்.
ஆமாம், இல்லை பாஜக இப்போ பாஜக வந்து நிறைய ஓட்டு வாங்கியிருக்குல்ல, இந்த ஓட்டே வந்து அதிமுகவை அவங்க வந்து சைலண்ட் பண்ணி வாங்கினது. பல தொகுதிகளில் வந்து அதிமுக பொறுப்பாளர்களை அவங்க தன் பக்கம் இருத்துக்கிட்டாங்க. பல இடங்கள்ல நான் பார்த்த பிரச்சாரத்துக்கு போன இடங்கள்ல எல்லாம் கூட அவங்க வேலை பார்க்கல அதிமுக பொறுப்பாளர்களே. சில படங்கள்ல பாஜக வேலை பார்த்துருக்குறாங்கன்னு ஒன்று,
ஜெயக்குமார் ஜெயக்குமார் மகனுக்கே அதிமுகவினர் வேலை பார்க்கல.
அந்த பிரச்சனை இருக்குது. அதனால வந்து பாஜக கிடைச்ச ஓட்டுங்கிறது அதிமுகவின் ஓட்டை வந்து அதிமுக காரர்களே உள்வேலை பார்த்ததுனால நடந்தது தான் அது, இந்த கூடுதல் ஓட்டு வாங்கினது கூட.
ஆமா,
அதனால அது ஒரு பிரச்சனை இல்லை. இவங்க இன்னொன்று சொல்லலாம், இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பாஜக அதிமுக மதிமுக பாமக இவங்க பாஜக தேமுதிமுக அதிமுக இவங்க எல்லாம் ஒன்றா சேர்ந்து நின்று இருந்தாங்கன்னா நாங்கள் ஜெயிச்சிருப்போம், நாங்கள் கூடுதல் ஓட்டு வாங்கியிருப்போம், அதை தான் காட்டுதுன்னு அதெல்லாம் அதெல்லாம் உண்மை கிடையாது.
ஆமா,
இவங்க ஜெயிச்சிருந்தாங்கன்னா சிறுபான்மை மக்கள் மற்ற ஓட்டெல்லாம் அவங்களுக்கு கொஞ்சம் போயிருக்குது இல்லை, அதெல்லாம் இன்னும் திமுக கூட வந்திருக்கும்.
அதெல்லாம்
பாஜகவோட சேர்ந்து அதிமுக பாமக விஜயகாந்தெல்லாம் சேர்ந்து நின்று இருந்தாங்கன்னா இந்த ஓட்டு அவங்களுக்கு கிடைச்சிருக்காது.
வரும். ஆமா,
கொஞ்சம் சிறுபான்மை ஓட்டு மற்ற ஓட்டெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா.
நிச்சயம்.
இப்போ மற்ற ஒரு சில சிறுபான்மை கட்சி அதிமுக பக்கம் இருக்கிறாங்களா, அவங்க அதில் சேர்ந்துருக்க முடியாது.